ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து எட்டாம் திருமொழி. இது எட்டாவது பாசுரம், காப்பிடல் பாசுரம். இன்பமதனை உயர்த்தாய் இமையவர்க்கு என்றும் அரியாய் கும்பக்களிரட்ட கோவே கொடுங்கஞ்சன் நெஞ்சினிற் கூற்றே செம்பொன் மதில் வெள்ளறையாய் செல்வத்தினால் வளர்பிள்ளாய் கம்பக்கபாலி காண் அங்கு கடிதோடி காப்பிடவாராய். இன்பமதனை உயர்த்தாய் இமையவர்க்கு என்றும் அரியாய் கும்பக்களிரட்ட கோவே கொடுங்கஞ்சன் நெஞ்சினிற் கூற்றே செம்பொன் மதில் வெள்ளறையாய் செல்வத்தினால் வளர்பிள்ளாய் கம்பக்கபாலி காண் அங்கு கடிது ஓடி காப்பிடவாராய். இன்பமதனை உயர்த்தாய், உன்னுடைய லீலைகளால் உன்னுடைய சேஷணங்களால் ஏன் உன்னுடைய விஷமத்தினால கூட இன்பமதனை பரமானந்தத்தை உயர்த்தாய். அதை மேலும் மேலும் உண்டாக்கி கொண்டிருக்கிறார், ஆனந்தத்தை மேலும் மேலும் உண்டாக்கி கொண்டிருக்கிறார். அதே சமயத்தில் இமயவர்க்கு என்றும் அறியாய், தேவர்களுக்கு ஒருபோதும் அறிய முடியாதவனே. அதான் அர்த்தம். இன்பமதனை உயர்த்தாய் இமயவர்க்கு என்றும் அறியாய் கும்பக்களிறு அட்டகோவே. களிறு குவலயாபிடம், கும்பன்னா பெரிய மத்தகம், பெரிய தலை, அதில் அலங்காரம்லாம் பண்ணியிருக்கிறதுனால கும்பக்களிறு அட்டகோவே, அதனை கொன்ற கோவே ராஜாவே சுவாமியே. கொடுங்கஞ்சன் நெஞ்சினிற் கூற்றே, கொடுமையான கஞ்சனுடைய நெஞ்சினில் ஒரு யமன் போன்று இருப்பவனே. இந்த மாதிரி நாலு விதமாக கூப்பிடுறான். இன்பமதனை உயர்த்தாய் இமையவர்க்கு என்றும் அறியாய் கும்பக்களிறு அட்டகோவே கொடுங்கஞ்சன் நெஞ்சினிற் கூற்றே. அதுக்கப்புறம் செம்பொன் மதில் வெள்ளறையாய். செம்பொன் மதில் அப்படின்னா பொன்னால் செய்யப்பட்ட மதில், திருவெள்ளறை மதிலுடைய திருவெள்ளறையில் இருப்பவனே. செல்வத்தினால் வளர்பிள்ளாய், செல்வச்சருக்கோடு வளர்கின்ற குழந்தாய். இப்படியெல்லாம் கூப்பிடுறான். செம்பொன் மதில் வெள்ளறையாய் செல்வத்தினால் வளர்பிள்ளாய் கம்பக்கபாலிகான் அங்கு. கம்பம் அப்படின்னா பார்ப்பவர்களை நடுங்க வைக்கின்ற கபாலிகான் அப்படின்னா அந்த ஊரில் ஒரு தேவதை இருக்கும், காக்கும் தேவதைன்னு புரிஞ்சுக்கோங்க. அது பக்கத்தில் இருக்குப்பார் அப்படின்னு பயமுறுத்துறா. கம்பக்கபாலிகான் அங்கு, இந்த காக்கும் தேவதை அதை பார்த்தா மற்றவெல்லாம் நடுங்குவா. அது மாதிரி கம்பம்னா அதான் அர்த்தம், நடுங்க வைக்கின்ற ஊர்காவல் தெய்வத்தை பக்கத்தில் நிற்கிறது பார் அப்படின்னு பயமுறுத்தி, கான் அங்கு பக்கத்தில் பார், கடிது ஓடி காப்பிடவாராய். கடிதுன்னா மிகவும் வேகமாக விரைந்தோடி வந்து நான் காப்பிடும்படியாக வாராய். இதான் அர்த்தம். படிக்கலாம் நினைக்கிறேன். இன்பமதனை உயர்த்தாய் இமையவர்க்கு என்றும் அறியாய் கும்பக்களிரட்ட கோவே கொடுங்கஞ்சன் நெஞ்சினிற் கூற்றே செம்பொன் மதில் வெள்ளறையாய் செல்வத்தினால் வளர்பிள்ளாய் கம்பக்கபாலி காண் அங்கு கடிது ஓடி காப்பிடவாராய். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.